ஹாய் ரீடர்ஸ், இந்த வாரம் நாம பார்க்க போகிற புத்தகம் dupattapodungathozhi. ஆசிரியர் geethailangovan. ரிலீஸ் ஆன year twenty twenty two, Her Stories வெளியீடு. இது ஒரு கட்டுரை தொகுப்பு. மொத்தம் முப்பது கட்டுரைகள். ரெண்டுல இருந்து மூணு பக்கத்துக்குள்ள இருக்க கட்டுரை தான் எல்லாமே. பெண்கள் உலகத்துல நடக்கிற சின்ன விஷயம், உதாரணத்துக்கு துப்பட்டா போடுற பழக்கத்துல இருந்து பெரிய விஷயமான அரசியல் பங்கேற்பு வர எதையும் விடாம பேசியிருக்காங்க இந்த புத்தகத்துல. எல்லாமே ரொம்ப சாதாரணமா தெரிகிற விஷயங்கள் தான். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்னன்றதை தெளிவா விளக்கி இருக்காங்க ஆசிரியர். கட்டுரையோட முடிவுல சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு தீர்வும் அறிவுரையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. தன்னோட உடல் எடையை பத்தின கவலையோட தான் எல்லா பெண்களும் நடமாடிட்டு இருக்காங்க. குண்டா இருந்தா அதுக்கு ஒரு கமெண்ட், ஒல்லியா இருந்தா அதுக்கு ஒரு கமெண்ட்னு எல்லாத்துக்கும் கமெண்ட் வந்துட்டே இருக்கும். குண்டா இருந்து ஒல்லியானா நீ குண்டா இருந்தப்பதான் பார்க்க ரொம்ப நல்லா இருந்த அப்படின்னு வேற சொல்லுவாங்க. இது எல்லாத்தையுமே கடந்து போக வேண்டி இருக்குல்ல. துப்பட்டாவோ இல்லை ஸ்டோலோ போடாம இங்க நிறைய பேர் வெளியே வர்றதில்ல. அந்த அளவுக்கு உடம்பு மேல ஒரு செல்ஃப் கான்சியஸ்னஸ் எல்லா நேரமும் இருந்துட்டே இருக்கு பெண்களுக்கு. அதை உடச்சி எறியணும் முதல்ல. தன்னம்பிக்கையோட தலை நிமிர்ந்து நடக்கணும். யார் உடம்ப பத்தி குறை சொன்னாலும் அதை காதுல வாங்காம நடக்க பழகணும். உங்க உடம்பால தான் நீங்க உயிர் வாழ முடியும். நீங்க நினைச்சதை சாதிக்க முடியும். அதை வெறுக்காம அதை நினைச்சு பெருமைப்பட பழகிக்கோங்க. ஃபாரின்லலாம் ஃபேமிலி கேர்ள், அதாவது குடும்ப பெண்ற பதம் யூஸ் பண்ணப்படலை. ஆனா நம்ம ஊர்ல ஆனா ஊனா குடும்ப பெண்ணு சொல்லுவாங்க. ஏன் குடும்ப ஆண்னு ஒரு பதம் இல்லைன்னு எனக்கு புரியல. ஏன் பெண்கள் மட்டும்தான் குடும்பத்துல இருக்காங்களா என்ன? பெண் புடவை தான் கட்டணும்னு சொல்றவங்கலாம் ஆல்ரெடி அதை கட்டி வீட்டில் வேலை செஞ்சு பழக்கப்பட்டவங்க. வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது புடவை எப்படி விலகுனாலும் அது பிரச்சனை இல்லை. ஆனா வேலைக்கு போகும்போது ஏற்படுற சிரமம் சொல்லி மாளாது. ஒரு குர்த்தியோ சுடிதாரோ போட்டா இருக்க அந்த வசதியும் நிம்மதியும் புடவையில கிடைக்கலன்றது தான் நிஜம். நம்ம அம்மாக்கள் கட்டிட்டு இருக்காங்கன்றதுக்காக இந்த ஜெனரேஷனும் கட்டணும்னு எதிர்பார்க்கறது எவ்வளோ பெரிய அபத்தம். புடவை நம்மளோட கலாச்சார உடைன்னு சொல்றவங்களுக்கெல்லாம் தான் இந்த பதில். கலாச்சார உடைய விசேஷ நாட்கள்ல கட்டுறது தான் வசதி. ஃபார் எக்ஸாம்பிள், ஜப்பான்ல விசேஷ நாட்கள்ல தான் அவங்களோட கலாச்சார உடையான கிமோனோவை போடுவாங்க. மற்ற நாள்லாம் பேண்ட் ஷர்ட் தான் போட்டிருப்பாங்க அந்த ஊர் பெண்கள். ஏன்னா பேண்ட் ஷர்ட் தான் வேலை செய்ய பொருத்தமான உடை. மற்றவங்களுக்காக பார்த்து பார்த்து கிஃப்ட் வாங்கி கொடுக்குற நீங்கள் என்னைக்காவது உங்களுக்கு நீங்களே கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்கீங்களா? நமக்குன்னு வரும்போது மட்டும் ஏன் இவ்வளோ யோசனை, கிரிட்டிசிசம் அண்ட் ஜட்ஜ்மெண்ட்? எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாமல் நம்மளை நாம தான் செல்ஃப் கம்பேஷனோட பார்த்துக்கணும். தினமும் நம்மளை நாம எடை போட்டுட்டு இருக்கோம். நாம் எதிர்பார்த்தபடி வேலைகளை செஞ்சு முடிச்சா நம்மளை நாமே பாராட்டிக்கிறோம். அப்படி முடிக்கலன்னா உடனே நீ எதுக்குமே லாய்க்கில்ல, உருப்படியாக ஒரு வேலையும் செய்ய துப்பில்லைன்னு நம்மளை நாமளே திட்டி காயப்படுத்திக்கிறோம்.
ஒவ்வொரு நிமிஷமும் ஜட்ஜ் பண்ணிட்டே இருக்கோம்ல, இது எப்படி நல்லதில் முடியும்? இப்படி பண்ண பண்ண நம்மளை நாமே டீக்ரேட் பண்ணிக்கிறோன்னு கிறிஸ்டின் எஃப் தன்னோட செல்ஃப் கம்பேஷன் புக்கில் சொல்லியிருக்காரு. நிறை குறைகளோட ஏற்றுக்கிட்டு செல்ஃப் கம்பேஷனோட அரவணைச்சு போகிறது தான் உள்ளார்ந்த வளர்ச்சியை நோக்கி போகும்னு, நம்மளோட மனசை அமைதிப்படுத்தி செயல்திறனை மேம்படுத்தும்னு சொல்லியிருக்காரு. செல்ஃப் கம்பேஷனோட இருக்கிறவங்களால தான் சக மனுஷங்க மேலே முழு மனசோட அன்பு செலுத்த முடியும்னு சொல்கிறாரு. செல்ஃப் டிசிப்ளின் வரும்போது இந்த சொசைட்டி பார்ஷியாலிட்டியோட தான் நடந்துக்குதில்ல. ஒரு பெண் எவ்வளோ சாதனை பண்ணாலும் அவளை ஒழுக்க கண்ணாடியோட தான் இந்த சமூகம் பார்க்குது. அதே சமயம் ஆணுக்கு இந்த ஒழுக்க கண்ணாடி இல்லை. அவனோட செயலை மட்டுமே வச்சு தான் அவனை எடை போடுவாங்க. பெண்கள்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்கிறத கண்டிப்பாக மறு ஆய்வு பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா அவளோட சம்பளத்தை செலவு செய்கிற உரிமை முழுசாக அவளுக்கு இருக்கான்றது தான் கேள்வியே. எனக்கு தெரிஞ்ச பல பெண்களோட சேலரி டெபிட் கார்டு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட தான் இருக்கும். அவங்க ஏதாவது செலவு பண்ணணும்னா அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட முன்னாடியே கேட்டு பணம் வாங்கிட்டு வர வேண்டிய சூழல் தான் இன்னமும் இங்கே இருக்கு. இது எப்படி இண்டிபெண்ட்னு சொல்ல முடியும்? சுய மரியாதையுள்ள ஒரு பொண்ணுக்கு உண்மையான பொருளாதார சுதந்திரம் என்னன்னா தன்னோட சம்பளத்தை தானே ஹேண்டில் பண்றது தான். ஆனா அவளோட மொத்த சம்பளமும் குடும்பத்துக்காகன்னு மட்டும்தான் இங்க யூஸ் பண்ணப்படுது. பெண்கள்னாலே மல்டி டாஸ்கிங் பண்ணி ஆகணுன்ற நிலைமை தான் இங்க இருக்கு. அடுப்புல குக்கர் வச்சுட்டு, வாஷிங் மிஷின்ல துணி போட்டுட்டு, குழந்தையோட தேவையை பூர்த்தி பண்ணிட்டு, வீட்டில் இருக்கிறவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டுன்னு இப்படி மல்டி டாஸ்கிங் பண்ணுறது ஆக்சுவலி உங்கள் மைண்ட் எஃபிஷியன்சியை ஃபார்ட்டி பர்சன்ட் கம்மி பண்ணும்னு ரிசர்ச் சொல்லுது. Because உங்கள் மைண்ட் ஒரு ஆக்டிவிட்டியிலேருந்து இன்னொரு ஆக்டிவிட்டிக்கு டக்கு டக்குன்னு சுவிட்ச் ஆகிட்டே இருக்குது. இதனால கான்சன்ட்ரேஷன் கம்மியாகி மைண்ட் பிளாக் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதுதான் உங்களோட டென்ஷன், ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ் எல்லாத்துக்கும் காரணம். இதனால் உங்களால் எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதை மாற்றுறதுக்கு மைண்ட்ஃபுல்னஸ் பழகணும். புத்த துறவி திக்நாட் ஹான் ஒவ்வொரு வேலையும் முழு கவனத்தோட பண்ணணும்னு சொல்கிறாரு. அப்போ தான் ஃபுல் எஃபிஷியன்சியோட வேலை பண்ண முடியும். அது உங்களோட டென்ஷன், ஆன்சைட்டி எல்லாத்தையும் போக்கிடும்னு சொல்கிறாரு. வரதட்சணை கொடுக்கறதும் தப்பு, வாங்குறதும் தப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதை யாரும் கொடுக்காமலும் இல்லை, வாங்காமலும் இல்லை. கேட்டால் அதுதான் அந்த பொண்ணுக்கு தேவைப்படும்னு சொல்லுவாங்க. ஒரு பொண்ணுக்கு அவ விருப்பப்பட்ட படிப்பு கொடுத்து அவ சொந்த காலில் நிற்க தகுதியான வேலைக்கு அனுப்பி அவளோட சம்பாத்தியத்துல சுயமா வாழ வழிவகை செஞ்சு எந்த பிரச்சனை வந்தாலும் உடலாலையும் மனசாலையும் சமாளிக்கிற தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கிற வளர்ப்பு தான் அவளுக்கு தேவை. நீங்க கொடுக்கிற வரதட்சணை இல்லை.
மக்கள் தொகையில சரி பாதியாக இருக்கும் பெண்களின் சமமான பங்கெடுப்பு இல்லாம எடுக்கப்படும் முடிவுகள் எப்படி எல்லா நேரங்களிலும் பெண்களுக்கு சாதகமானதாக இருக்க முடியும்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க ஆசிரியர். பெண்கள் அரசியல் தளத்துல ஐம்பது சதவிகிதம் பங்களிக்க வேண்டும். உள்ளாட்சி அமைப்புகள்ல பெண்களுக்கு முப்பத்தி மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடு அளித்த எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் அமலுக்கு வந்துச்சு. தமிழ்நாட்டில் உள்ள பனிரெண்டாயிரம் கிராம பஞ்சாயத்துல சுமார் நாலாயிரம் பஞ்சாயத்துகளுக்கு பெண்கள் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஆனா இவங்க நல்லது பண்ண செய்திகள் எதுவுமே மீடியால வரல. அதுக்கு பதிலா இவங்க தன்னோட குடும்பத்து ஆண்களோட கைப்பாவைகளா செயல்பட்டாங்கன்னு வந்த செய்திகள் தான் அதிகம். பெண்களுக்கு நட்பு வட்டம் எவ்வளவு முக்கியம்ன்றத ஆசிரியர் விளக்குன விதம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. வீட்டில் அம்மாவா, அக்காவா, மகளா, மருமகளா, மனைவியா, அண்ணியா, தங்கச்சியா எப்பவும் ஒரு ரோல் பிளே பண்ற பொண்ணு தன்னோட பெண் தோழிகளோட இருக்கும்போது மட்டும்தான் எந்த ரோலும் பிளே பண்ணாம அவ அவளா இருக்கா. அங்க எந்த முகமூடியும் அவளுக்கு தேவையில்லை. அங்க மட்டும்தான் அவளால சந்தோஷமா சிரிச்சு பேசி கலாய்ச்சி கலகலப்பா இருக்க முடியுது. The most hated women in America, அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க தான் மேடலின் முரே ஒஹேர். இவங்களை பத்தி எடுத்த மூவிக்கு வச்ச நேம் தான் the most hated women in America. இவங்க அமெரிக்க ஏத்திஸ்ட் குரூப்போட ஃபவுண்டர். இவங்களோட கொள்கை ரொம்ப கிளியர். மதம் என்பது ஒருவரின் தனிப்பட்ட விஷயம், அதில் நாங்கள் தலையிடவில்லை. ஆனால் அரசு சார்ந்த பணிகளில், அலுவலகங்களில், நிறுவனங்களில் மதத்தின் தலையீடு இருக்கக்கூடாது. ஏனென்றால் அமெரிக்கா மதச்சார்பற்ற நாடு என்று அரசியல் அமைப்பு சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது. அரசு கிறிஸ்துவ மதத்தை தூக்கி பிடிப்பதையோ தேவாலயங்களுக்கும் கிறிஸ்துவ அமைப்புகளுக்கும் நிதி உதவி செய்வதையோ அனுமதிக்க முடியாதுன்னு சொன்ன மேடலன் தன்னோட வாழ்நாள் முழுக்க அரசாங்கத்தையும் மதத்தையும் பிரிக்கிறதுக்காக போராடி இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எடுத்த கணக்கெடுப்பு படி இந்தியால குடும்ப கட்டுப்பாடு தொண்ணூத்தி மூணு புள்ளி ஒன்று சதவிகிதம் பெண்கள் பண்ணிக்கிட்டதுதான்னு மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தோட புள்ளி விவரம் சொல்லுது. இதுல தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ரெண்டரை லட்சம் பெண்கள் குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனா ஆண்கள் எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? வெறும் ரெண்டாயிரத்தி நானூத்தி ஒன்று மட்டும்தான். பெண்ணை விட ஆணுக்கு பண்ற வெசெக்டமி ரொம்ப சிம்பிள். லோக்கல் அனஸ்தட்டிக் கொடுத்து பதினஞ்சு நிமிஷத்துல செஞ்சு முடிச்சிருவாங்க. பெயினே தெரியாது. அன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆயிட்டு எப்பவும் போல நார்மலா அவங்க வேலையை பார்க்கலாம். ஆனா பெண்களுக்கு பண்ற டியூபக்டமி அப்படி இல்லை. ஆனா இதை புரிஞ்சுக்கிட்டு ஏன் ஆண்கள் வெசெக்டமி பண்ண முன் வர மாட்டாங்கன்னு தெரியல. என்னோட ஒப்பீனியன்ல nighty மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் கிடையவே கிடையாதுன்னு சொல்லுவேன். சரி, இந்த நைட்டியை தடை பண்ண விஷயத்தை பத்தி சொல்றேன், கேட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆந்திரா மேற்கு கோதாவரி மாவட்டம் தொகலப்பள்ளி கிராமத்துல பஞ்சாயத்து நிர்வாகம் பெண்கள் பகல்ல nighty போடுறத தடை விதிச்சிருக்காங்க.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்பது பெரியவர்கள் இந்த உத்தரவு போட்டிருக்காங்க. காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் லேடிஸ் nighty போடக்கூடாது. அப்படி போட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைன். இதை பற்றி தகவல் சொல்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பரிசு தொகை. இதை பற்றி என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. உங்கள் ஒப்பீனியனை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். குடும்ப பெண்ணா யாரு? புடவை கட்டினாதான் பொண்ணா? கல்யாணம் பண்ணாதான் பொண்ணால் வாழ முடியுமா? கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணு வேலைக்கு போகணுமா வேணாமா? உடற்பயிற்சி பொண்ணுக்கு எவ்வளோ முக்கியம்? அரசியல் பங்கேற்பின் அவசியம், பெண்களின் நட்பு வட்டத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோட இம்பார்ட்டன்ஸ், பெண்கள் பயணம் எப்படி போகிறது, ஆஸ்க் this expert, மனைவியை நேசிப்பவர்கள் வெசெக்டமியை வேண்டாம்னு சொல்ல மாட்டார்கள், வாகனம் ஓட்டுறது எவ்வளவு முக்கியம், மதர்ஸ் கில்ட்டை எப்படி தவிர்க்கிறதுன்னு இப்படி பல தலைப்பில் கட்டுரைகள் இருக்குது. ஆசிரியருக்கு இதுதான் முதல் புத்தகம். ஆனால் அப்படி தெரியவே இல்லை. எளிமையான நடையில தெளிவாகவும் நேர்த்தியாகவும் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி அழகாக எழுதியிருக்காங்க. ஆணாதிக்க சிந்தனையை கேள்வி கேட்குற மாதிரி எழுதியிருக்க விதம் ஒரு பெண்ணா எனக்குள்ள பல கேள்விகளை எழுப்புச்சு. ஒரு பெண் எப்படியெல்லாம் இருக்கணும்னு இங்கே ஆயிரம் ரூல்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் நிறைய நேரம் அவளும் வாழறா. ஆனால் அதில் சந்தோஷம் இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். ஒரு பொண்ணா இந்த உலகத்தில் வாழ தைரியம், தன்னம்பிக்கை எவ்வளவு முக்கியமோ அதே அளவு சுய சிந்தனையும் அவசியம். சுய சிந்தனையோட பிடிச்சதை செஞ்சு நிறைவோட வாழணும். அதுக்கான முயற்சிகளை எந்த ஒரு கில்ட்டி ஃபீலிங்கும் இல்லாமல் பெண்கள் இனிமேலாவது எடுக்கணும். அதுதான் என்னோட வேண்டுகோள். இந்த புக்கை கண்டிப்பாக எல்லாருமே படிக்கணும். It's a must read. Beginner ஃப்ரெண்ட்லியும் கூட. ஒவ்வொரு கட்டுரையுமே ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக இருக்கிறது தான் இந்த புக்கோட ப்ளஸ். ஓவராலாக இந்த புக்குக்கு நான் ஃபோர் ஸ்டார்ஸ் கொடுக்குறேன். இந்த புக் ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Books Unplugged.